தமிழ்ல பலகைகள் இருக்கணும் அப்படிங்கிற கோரிக்கையை வலியுறுத்தி போராட்டம் நடத்தின சில அமைப்புகள், தமிழ் முகிலன், மேகநாதன் சங்
சில அமைப்புகள் இல்லை, தமிழ் தேசிய அமைப்புகள் அத்துணை தமிழில் பெயர் பலகை வையுங்கன்னு சொல்றாங்க.
தமிழ்நாட்டில்.
காஞ்சிபுரத்துல, காஞ்சிபுரம் எங்க இருக்கு? தாய்லாந்துல இல்ல, தமிழ்நாட்டுல இருக்கு. தமிழுக்கு அடையாளம் கொடுத்ததாக திராவிட இயக்கங்களால் சொல்லக்கூடிய அறிஞர் அண்ணா பிறந்த ஊர்.
ஆனால் இந்திய எதிர்ப்பு போராட்டம், தமிழை காத்தது திமுக அப்படிங்கிற வரலாறுலாம் அவங்க தொடர்ந்து பேசுறாங்க.
அன்னைக்கு தமிழை காப்பாத்திட்டு இன்னைக்கு தமிழை தள்ளி விடுதுன்னு வேணா வச்சுக்கலாம். நீங்க எந்த இந்திய எதிர்ப்பு போராட்டத்திலையும் திராவிட கழகம் முன்னின்று செய்யல. அவர் ஒரு காலத்துல தமிழ்நாடு தமிழருக்கேம்பாரு, திராவிட நாடு திராவிடருக்கேம்பாரு. அதனால நாங்க பெரியாரை வந்து நாங்க ஏசுறதும் இல்லை புகழ்றதும் இல்லைன்னு ஒரு கொள்கை வச்சிருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். பெரியார் தான் செஞ்சாருன்னு சொல்லும் போது மறுக்க வேண்டிய கட்டாயம் தமிழினத்தில் பிறந்த ஒவ்வொருவருக்கும் இருக்கு. நீங்க இதே திருவள்ளுவர் சிலையில போய் பாருங்க, திருவள்ளுவர் சிலை அப்படின்னு இல்லை, அதை எடுத்துட்டாங்க. பேரறிஞன் சிலையோ என்னமோ ஒண்ணு நிறுவி இருக்காங்க.
விஸ்டம் ஆஃப் ஸ்டாச்சு,
ஆஹ் இது எதுக்கு? மேகநாதன், தோழர் முகிலன், காஞ்சி சங்கர் உட்பட அவங்க மேல போட்டிருக்கக்கூடிய வழக்கினுடைய சாராம்சத்தை ஒரே இடத்துல எடுத்து பாருங்க. ஆபாச புத்தகங்களை விற்பனை செய்யும் வழக்குல கைது செஞ்சிருக்காங்க. தமிழில் பெயர் பலகை வைக்கிங்கன்னு துண்டறிக்கை அடிச்சு கொடுக்கறது நீங்க போடுற பிரிவு சட்டப்பிரிவு ஆபாச புத்தகம் வெளியிடுறதுக்கான சட்டப்பிரிவுல செஞ்சீங்கன்னா அதே பெரியார் தமிழை காட்டுமிராண்டி மொழி, தமிழ் மொழின்லாம் சொன்னார்ல, அதை ஒத்துக்கிற மாதிரி தானே இருக்கு. பிற மொழி பேசக்கூடிய சமூகத்தை தமிழ்நாட்டினுடைய முதல்வராக்கி அழகு பார்த்துக்கிட்டே வந்திருக்கு. அது அம்மையார் ஜெயலலிதாவா இருக்கட்டும், ஐயா கலைஞரா இருக்கட்டும், அவர்களை தானே தலைமையா வச்சு அதற்கு கீழே தானே தமிழ் சமூகம் இருந்துகிட்டு இருக்கு. எந்த இடத்துல இனவெறி பேசுறோம்? ரெட் ஜெயண்ட் மூவிங்கிறது யாருடைய நிறுவனம்?
துணை முதல்வர்,
துணை முதல்வருடைய நிறுவனத்துக்கே தமிழ் பேர் இல்லையே.
எங்கும் தமிழ் எதிலும் தமிழ்.
எங்கே தமிழ் எதிலே தமிழ், அதை மட்டும் நீங்க சொல்லுங்க. எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் இல்ல, எங்கே தமிழ்? தமிழ் வளர்ச்சி துறைங்கிற பதாகை மட்டும் தமிழ். உள்ள கன்னடராவே வாங்க, கன்னடராவே போங்க. எந்த இடத்துலையும் கன்னட எல்லை தாண்டும் போது தமிழர்னு மடைமாற்றி வராதீங்க. யாரு பெரியார் செஞ்சார்ல, உள்ள வந்தோன்னே தமிழர்னு சொல்லாதீங்க. இன்னைக்கு முதல்வர் செய்யறாருல்ல, இந்த எல்லையை தாண்டும் போது தமிழர், அந்த எல்லையை தாண்டும் போது தெலுங்கர்னு சொல்லிக்கிற அந்த பழக்கம் வேண்டாம். தமிழ் வேணும், தமிழ் வேணும், தமிழ் வேணும்னு பிச்சை எடுக்கிறது தமிழ்நாட்டிலங்கிறத விட அவமானம் எனக்கு வேற எதுவுமே இல்லை.
குளோப் த்ரீ சிக்ஸ் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் தமிழர் முன்னணியினுடைய பொதுச் செயலாளர் திரு imaiyamsaravanan அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்கு செல்லலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம். வணக்கம்,
சந்தித்ததில் மிக்க மகிழ்ச்சி.
மிக்க மகிழ்ச்சி தம்பியை சந்திச்சதுல.
தமிழ் பலகைகள், தமிழில் பலகைகள் இருக்கணும் அப்படிங்கிற கோரிக்கையை வலியுறுத்தி போராட்டம் நடத்தின சில அமைப்புகள், தமிழ் முகிலன், மேகநாதன் சங்.
சில அமைப்புகள் இல்லை, தமிழ் தேசிய அமைப்புகள் அத்துணையும்
ம் ஓகே ஓகே ஸோ அவங்க கைது செஞ்சுருக்கிறாங்க, பிறகு இப்போ பிணையில் வந்திருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். முதல்ல என்ன விவகாரம் அங்கே நடந்தது?
அதில் சில வழக்கு எண்கள் வந்து போட்டு பதிவு செய்கிறாங்க இவங்க மேலே. நான் முதல்ல அவங்கள கைது செஞ்சதுக்கு பிறகு வழக்கு என்ன பதிவாயிருங்கிறதுல இருந்து நான் கொண்டுட்டு போறேன். அது சில சட்டப்பிரிவுகளின் கீழே வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. அவங்களுக்கு இப்ப தமிழ் மே தோழர் தமிழ் முகிலன், மேகநாதன், காஞ்சி சங்கர் மூன்று பேர் மேல வழக்கு பதிவாகுது. அவங்க ஆறு மாத காலமா தொடர்ச்சியா துண்டறிக்கை கொடுக்கறது கடைகளுக்கு, வணிக நிறுவனங்களுக்கு, தனியார் நிறுவனங்களுக்கு தொடர்ச்சியா துண்டறிக்கை கொடுத்து அந்த துண்டறிக்கை மூலியமா தமிழில் பெயர் பலகை வையுங்கன்னு சொல்றாங்க. இது எங்க கேட்கிறோம்?
தமிழ்நாட்டுல.
காஞ்சிபுரத்துல.
ம்ஹும்.
காஞ்சிபுரம் எங்க இருக்கு? தாய்லாந்துல இல்ல, தமிழ்நாட்டுல இருக்கு. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஊர். அதுவும் இன்னும் சொல்ல போனா காஞ்சி மாநகருங்கிறது வந்து தமிழை வளர்த்ததாக, தமிழுக்கு அடையாளம் கொடுத்ததாக திராவிட இயக்கங்களால் சொல்லக்கூடிய அறிஞர் அண்ணா பிறந்த ஊர். அந்த ஊர்ல தமிழ்ல பெயர் பலகை இல்லைன்னு இவங்க ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. அதை தொடர்ச்சியாக செயல்படுத்த சொல்லி துண்டறிக்கை வடிவில் சின்ன சின்ன கூட்டங்கள் வாயிலாக, தெருமுனை கூட்டங்கள், பிரச்சார கூட்டங்கள்னு போட்டு ஆறு மாத காலமாக தொடர்ச்சியாக இந்த வேலையை செஞ்சுக்கிட்டே வர்றாங்க தோழர் மேகநாதன் தலைமையில். இப்படி தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டு வரும் பொழுது எந்த காரியமும் ஒரு இன்ச் அளவு கூட நடைபெறலைன்னு சொல்லும் பொழுது நாங்கள் ஆங்கில எழுத்துக்கள் இந்தி எழுத்துக்களை அழிப்போம் அப்படின்னு ஒரு போராட்டம் அறிவிக்கிறாங்க. இத்தனாம் தேதி வரையும் கெடு கொடுக்குறாங்க. அந்த கெடு கடந்து போகும்போது அறிவிக்கிறாங்க. அறிவிச்சு இவங்க போய் அழிக்கலாம் இல்லை. அதுவும் எந்த இடத்துல அழிக்கிறாங்கிறதுல தான் இருக்கு. வணிக நிறுவனங்களுக்கு கூட இன்னும் அவங்க போகலை. சாலை தடுப்புகள் இருக்கும்ல, சாலை தடுப்புகளில் போய் அழிப்போம்னு போற இடத்துல கைது செய்யப்படுறாங்க. இது கைது செஞ்சு மாலை விடுறதுங்கிறது ஒரு போராட்டத்தினுடைய யதார்த்தம். ஆனா தொடர்ச்சியா பதினஞ்சு நாள் காவல். இதுல ஒரு முறை பிணை கேட்டு நீதிமன்றம் மறுக்குது. ரெண்டாவது முறை பிணை பதினஞ்சு நாள் கழிச்சு தான் கிடைக்குதுன்னா இது தமிழ்நாட்டின் கேடா இல்லையா? இது தமிழர்களினுடைய தலைவரா என்று அறிவிச்சு கொண்ட கலைஞரின் வாரிசுகள் நடத்துற கட்சியா இல்லையா? இதுதான் எங்க கேள்வி.
ஆனா இந்திய எதிர்ப்பு போராட்டம், தமிழை காத்தது திமுக அப்படிங்கிற வரலாறுலாம் அவங்க தொடர்ந்து பேசுறாங்கல்ல.
அதான் அப்போ ஒரு வேணா இப்படி வச்சுக்கலாம், அன்னைக்கு தமிழை காப்பாத்திட்டு இன்னைக்கு தமிழை தள்ளி விடுதுன்னு வேணா வச்சுக்கலாம். நீங்க எந்த இந்திய எதிர்ப்பு போராட்டத்திலையும் திராவிட கழகம் முன்னின்று செய்யலை. ஒரு கூட்டம் நடக்குது, நேற்று வள்ளுவர் கூட்டத்தில் இதுக்கான ஆர்ப்பாட்டம் நடக்குது. அதுல நிறைவுரை நான் பேசுறேன். நிறைவுரை பேசிட்டு நாளைய வரலாறுல imaiyamsaravanan முன்னின்று நடத்திய போராட்டம் சொன்னா எவ்வளவு பெரிய அபத்தமான விஷயம்.
ஆனா முதல் இந்திய எதிர்ப்பு போராட்டம் அந்த முப்பதுகள்ல நடந்த போராட்டத்தை பெரியார் அவர்கள் தான் முன்னின்று நடத்தினாரு. இப்படிலாம் சொல்லி
இல்ல, இப்ப பெரியார் அவர்கள் முன்னின்று நடத்தினாருங்கிறத அதே பெரியார் தான் சொல்லியிருக்காரு. இது காளிகளின் போராட்டம், மாணவர்களுடைய போராட்டத்தை காளிகளின் போராட்டம் சொல்லியிருக்காரு.
அது அறுபதுகள்ல நடந்த போராட்டத்தை
முப்பதுல நீங்க ஏத்துக்கிறீங்க, அறுபதுல மறுக்கிறீங்கிறது என்ன மாதிரியான விஷயம்? அதே தமிழ் தானே, ஆயிரம் ஆயிரம் ஆண்டு ஆளுகாம இருந்துட்டு வர்ற தமிழ் முப்பது வருடத்துல உங்களுக்கு அப்ப இனிக்குது இப்ப கசக்குதுன்னா, நீங்க பெரியாரை பொறுத்தளவு ஒரு விஷயம்தான். பெரியாரை முன்னின்றி, பெரியாரை கூப்பிட்டு, பெரியாரை அழைத்து, பெரியாரை கௌரவப்படுத்தி நடத்தாத எந்த கூட்டத்தையும் பெரியார் ஏற்றுக்கொள்ள மாட்டார். அது காலின்றுவாரு, அவர் ஒரு காலத்துல தமிழ்நாடு தமிழருக்கேம்பாரு, பிறகு திராவிட நாடு திராவிடருக்கேம்பாரு, அப்புறம் அந்த கொள்கையெல்லாம் விட்டுட்டம்பாரு, பார்ப்பனி எதிர்ப்பும்பாரு, ராஜாஜியோட கூட்டணி வச்சுக்கிருவாரு, பல்வேறு முரண். அதனால நாங்கள் பெரியாரை வந்து நாங்கள் ஏசுறதும் இல்லை புகழ்றதும் இல்லைன்னு ஒரு கொள்கை வச்சிருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். ஆனா பெரியார் தான் செஞ்சாருன்னு சொல்லும் போது மறுக்க வேண்டிய கட்டாயம் தமிழினத்தில் பிறந்த ஒவ்வொருவருக்கும் இருக்கு இருக்கு.
ஆனா தொடர்ந்து தமிழுக்காக திராவிட முன்னேற்ற கழகம் தான் பல்வேறு நலத்திட்டங்களை செஞ்சிருக்கு. நேற்றைக்கு முன்தினம் கூட கன்னியாகுமரியில வள்ளுவருக்கு அந்த சிலை உண்டாக்கி இருபத்தைந்து ஆண்டுகள் ஆயிருச்சு. இப்போ கண்ணாடி இலை பாலம் இந்தியாவிலேயே முதல் முறையாக கண்ணாடி பாலம் கொண்டு வந்திருக்கோம். இப்படி பல்வேறு சாதனைகள் முன்னிறுத்துறாங்கல்ல.
இல்லை, இது வந்து சாதனைகள் இல்லை, இது அவருடைய கடமை. இந்த ரஜினிகாந்த் ஒரு பாட்டில் பாடுவார், கேட்டிருப்பீங்க, என் ஒரு துளி வியர்வைக்கு ஒரு பவன் தங்க ஒரு பவன் தங்க காசு கொடுத்தது தமிழ் அல்லவா, அந்த தமிழுக்கும் தமிழருக்கும் இறுதி வரை நன்றியோட இருக்கிறது என்னுடைய கடமை அல்லவான்னு பாடியிருப்பார். அதுதானே உண்மை. தமிழர் அல்லாதவர் ஒருவரை தமிழ்நாட்டினுடைய தலைவர் ஆக்கியிருக்குன்னா இங்க உள்ள தமிழ் தலைவர்களை எல்லாத்தையும் நீங்க அடையாளப்படுத்தணும், தமிழை வளர்க்கணும், தமிழர்களுக்கு விசுவாசமா இருக்கணும். இதுதானே உண்மை. நீங்க இதே திருவள்ளுவர் சிலையில போய் பாருங்க, அங்க வச்சிருக்கக்கூடிய இடத்துல திருவள்ளுவர் சிலை அப்படின்னு இல்லை, அதை எடுத்துட்டாங்க. என்னமோ பேராசானோ பேரறிஞன் சிலையோ என்னமோ ஒன்று நிறுவியிருக்காங்க.
Wisdom of statue.
ஆஹ் இது எதுக்கு? வள்ளுவன் தன்னை உலகினுக்கு தந்தவன் சொல்றோம், உலக பொதுமுறைன்னு சொல்றோம், உலகத்துக்கே ஒரு அடையாளமா சொல்றோம். நீ அவனை அறிவுக்குள்ள சுருக்க பார்த்தா இவ்வளவுதான் வள்ளுவன், நீங்களா ஒரு பேர் இட்டுக்கிட்டீங்கன்னா, நீங்க தமிழ் வளர்த்தோம் தமிழ் வளர்த்தோம்னு எந்த இடத்துல தெரியுமா தமிழ் வளர்த்துருக்கீங்க? நகராட்சிகள்ல, மாநகராட்சிகள்ல அந்த ஒளிரூட்டப்பட்ட பதாகை வைத்து தமிழ் வாழ்க, அதை தாண்டி எதுவுமே இல்லை. எங்க ஊர் பக்கம் ராஜசிங்கமங்கலம்னு ஒரு ஊர் இருக்கு, அது ஆர்எஸ் புரம்னு மாத்தி விட்டீங்க, ஆர் எஸ் புரம். எல்லா ஊருக்கும் அப்பன் பேர் இருக்கிற மாதிரி இனிஷியல் போடுறீங்க. நான் கேட்கறது என்னன்னா, இங்க இப்ப டி நகர், தியாகராய நகரை டி நகர்னு எழுதியிருக்கிய ஒரு சில இடங்கள்ல, அது பெயர் சொல்லுதானே, தியாகராயர்ங்கிறது பெயர் சொல்லுதான். நீங்க எத்தனை மொழி மாத்தினீங்கனாலும் தியாகராயர் தான். அதை நீங்க ஆங்கிலத்துல மொழிபெயர்த்து ஆங்கிலத்துல மொழிபெயர்த்து ட்ரிபிள் கேன்கிறிய, அதை உங்களால மாற்ற முடியுதா? திருவல்லிக்கேணிங்கிறத உங்களால சொல்ல முடியல. திருங்கிற அடையாளத்தை வச்சு தான் இன்னைக்கு தமிழர்கள் எங்கெங்க பறந்து வாழ்ந்தான்னு சொல்றோம். திருப்பதி வரையும் தமிழர் இருந்தான், திருவனந்தபுரம் தமிழர் பகுதிங்கிறதுக்குலாம் அந்த திரு அடையாளத்தை தான் நம்ம பயன்படுத்துறோம். ஆனா இந்த திருவை ஒழிக்கிற மாதிரி நீங்க ட்ரிபிள் can, நீங்க நான் உறுதியா சொல்றேன், தமிழ் வளர்க்குற திராவிட மாடல்கிட்ட என்னுடைய கேள்வி ரொம்ப எளிமையான கேள்வி. தமிழ் பெயர்கள் வணிக நிறுவனத்தில் வைக்கணும் அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் ஒரு சட்டமாக்கப்பட்டிருக்கு. அதுக்காக வழக்கு நடந்துச்சு. திருமுருகன் ஒருத்தர் ஐம்பது ரூபாய் கட்டணம், அதாவது தண்ட கட்டணம் போடுறது ஒற்றுக்கொள்ள முடியாது, நீங்க குறைந்தபட்சம் ரெண்டாயிரம் ரூபாயாவது போடணும்னு மதுரை உயர்நீதிமன்றத்தில், கிளை உயர்நீதிமன்றத்தில் வாதாடுறாரு. அதில் வெற்றியும் பெறுறாரு. அதுக்கப்புறம் அமைச்சர்களும் பேசுறாங்க, இனிமேல் அதை நடைமுறைப்படுத்துவோம்னு சொல்றாங்க. இதுக்காக ஐயா ராமதாஸ் ஊர்வலம்லாம் போனாரு, ஊர் ஊரா போய் சந்திச்சாரு. ஒட்டுமொத்த தமிழ் சமூகமும் எல்லாம் வைக்கிற கோரிக்கை. அது போக உயர்நீதிமன்றம் ஒரு ஆணை போடுது, இல்லைன்னா ரெண்டாயிரம் ரூபாய் வசூல் பண்ணுங்க, இதுவரையும் எங்கெங்கே ரெண்டாயிரம் ரூபாய் நீங்க வசூல் பண்ணியிருக்கீங்கன்னு கேட்குது. நீங்க தமிழ்நாட்டினுடைய ஆட்சி, இது திராவிட மாடல் ஆட்சி, இது தமிழுக்கான ஆட்சினா ஒரு உயர்நீதிமன்றம் அனுமதி கொடுத்து தான் நீங்க இதை செய்யணுமா? உயர்நீதிமன்றம் உங்களுக்கு கட்டளை பிறப்பிச்சு தான் செய்யணுமா? ஆனா உயர்நீதிமன்றம் கட்டளை பிறப்பிச்சும் செய்யல. மேகநாதன், தோழர் முகிலன், காஞ்சி சங்கர் உட்பட அவங்க மேல போட்டிருக்கக்கூடிய வழக்கினுடைய சாராம்சத்தை ஒரே ஒரு எடுத்து பாருங்க. ஆபாச புத்தகங்களை விற்பனை செய்யும் வழக்கில் கைது செஞ்சிருக்காங்க. தமிழில் பெயர் பலகை வைக்கிங்கன்னு துண்டறிக்கை அடிச்சு கொடுக்கறது, நீங்க போடுற பிரிவு சட்டப்பிரிவு ஆபாச புத்தகம் வெளியிடுறதுக்கான சட்டப்பிரிவுல செஞ்சீங்கன்னா அதே பெரியார் தமிழை காட்டுமிராண்டி மொழி, தமிழ் மொழின்லாம் சொன்னார்ல, அதை ஒத்துக்கிற மாதிரி தானே இருக்கு. நீங்க நான் என்ன கேட்குறேன்னா, கொலை வழக்கில் கூட நீங்க உள்ள போடுங்க, த்ரீ not டூவில் போடுங்க, த்ரீ not செவனில் போடுங்க, நீங்க எதுல வேணாலும் நீங்க வழக்கு பதிவு செய்யுங்க. ஆனா ஆபாச புத்தகங்களை விற்பனை செய்வதற்கான வழக்கு, அதுல நீங்க ஒரு சட்டப்பிரிவுல இவங்களை கைது செஞ்சிருந்தீங்கன்னா, தமிழ் வேணும்னு கொடுக்குற புத்தகம் ஆபாச புத்தகம் உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா தமிழையும் தமிழரையும் நீங்க எப்படி பாக்குறீங்க? இதாங்க கேள்வி.
ஆனா கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய ஆட்சியில தான் வந்து அந்த எண்பதுகள்னு நினைக்கிற வருஷம் சரியா நினைவில்லை, வாகனங்கள்ல அந்த பெயர் பலகைகள்ல தமிழிலும் எழுத்துக்களை வச்சுக்கலாம், இப்படி பல்வேறு ஆணைகளை கருணாநிதி அவர்கள் தான்
அந்த இடத்துல முறமும் தமிழிலும் பெயர் பலகை வைத்துக் கொள்ளலாம் அல்ல, தமிழில் வைக்க வேண்டும், ஆங்கிலத்திலும் வைத்துக் கொள்ளலாம், அப்படித்தான் இருக்கணும். நான் மீண்டும் நினைவுபடுத்துறேன், இது தாய்லாந்து இல்லை, ஆஸ்திரேலியா அமெரிக்கா இல்லை, இங்கிலாந்து இல்லை, இங்க தமிழ் தான் பிரதானம். இது தமிழ்நாடு. நீங்க தமிழிலும் வைத்துக் கொள்ளலாங்கிற ஆப்ஷன்ஸே தப்பு. தமிழில் தான் வைக்க வேண்டும், ஆங்கிலத்திலும் பிற மொழிகளிலும் வைத்துக் கொள்ளலாம், அப்படித்தான் இருக்கணும். தமிழ் கட்டாயம், பிற மொழி தேவைக்கேற்பன்னு இருக்கிறதா சரியான முறையா இருக்கும் நான் நினைக்கிறேன்.
ஆனா தொடர்ந்து திராவிட சிந்தனையாளர்கள் சொல்றாங்கல்ல, நாங்க தான் வந்து மொழிக்கு முக்கியத்துவம் தர்றோம், ஆனா தமிழ் தேசியவாதிகள் இனவாதம் பேசுறாங்க.
அது அவங்களுடைய குற்றச்சாட்டுக்கு நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். திராவிட நாடு திராவிடருக்கே, தமிழ்நாடு தமிழருக்கேன்னு முதன் முதலில் இனவாதம் பேசுனது நாங்களா நீங்களா? உங்க பேராசன் பெரியாரா, இல்லை இப்ப இருக்கிற கடைக்குட்டி imaiyamsaravanan வரையுமா? எந்த இடத்துலையும் தமிழ்நாடு தமிழருக்கேன்னு கூட இன்னும் நாங்க சொல்லலை. இப்ப தமிழர் முன்னணியோட ஒரு கோட்பாடு வச்சிருக்கோம், எண்பத்தி ஐந்து விழுக்காடு தமிழர்களுக்கு, பதினைந்து விழுக்காடு பிறமொழியாளர்களுக்கு அப்படிங்கிறோம். இங்க வாழக்கூடிய பிறமொழியாளர்களை என்னைக்கு வெளியேறி போங்கலாம் நம்ம சொல்லலை, இருக்கக்கூடாதுன்னா சொல்லலை, அதுக்கான சட்டம் போடணும்லாம் நம்ம சொல்லலை. ஆனா தமிழ்நாட்டில் தமிழர்களுக்கு முன்னுரிமை கொடுங்கன்னு சொல்றோம். இப்ப என் வீட்டில் நாலு புள்ள பிறந்திருக்கு, பசிக்குது, எங்க வீட்டில் எட்டு தோசை சுடுறாங்க, இந்த நாலு பிள்ளைக்கு போகத்தானே நீங்க பிச்சை போடுறதா இருந்துச்சுனாலும் அல்லது உணவு இல்லாமல் பக்கத்து வீட்டில் ஒரு குழந்தை இருந்துச்சுனாலும் கொடுக்கும் எங்க தாய். முதல்ல இருப்பா அவங்க வீட்டில் எட்டு தோசையை கொடுத்துட்டு தின்னது போக மிச்சத்தை கொண்டாரேன்னு சொன்னேன், அது எனக்கு தாயாகாது, எனக்கு பேயா மாதிரி இருமா இல்லையா என்னைய பெத்தவ? இது எந்த வகையிலையும் நியாயம் கிடையாது. நீங்க பிறமொழியாளர்களுக்கு நீங்க முக்கியத்துவம் கொடுக்கல, இனவரி பேசுறோம் இனவரி பேசுறோம்னு சொல்ற இதே தமிழ் சமூகம் தான் ஐம்பது ஆண்டு காலத்திற்கும் மேல பிறமொழி பேசக்கூடிய சமூகத்தை தமிழ்நாட்டினுடைய முதல்வராக்கி அழகு பார்த்துக்கிட்டே வந்திருக்கு. அது அம்மையார் ஜெயலலிதாவா இருக்கட்டும், ஐயா கலைஞரா இருக்கட்டும், இருவருமே பிறமொழியாளர்கள்ங்கிறது உங்க எல்லாருக்கும் நல்லா தெரியும். அவர்களை தானே தலைமையா வச்சு அதற்கு கீழே தானே தமிழ் சமூகம் இருந்துகிட்டு இருக்கு. எந்த இடத்துல இனவரி பேசுறோம்? ஒருவேளை இனவரி பேசியிருந்தா இவங்க எல்லாம் தலைமையில் இருந்திருக்க முடியுமா? தமிழ்நாட்டினுடைய முதல்வர்களா இருந்திருக்க முடியுமா?
கடந்த ஆண்டு கண்டிப்பாக தமிழில் தான் திரைப்படங்களுக்கு பெயர் வைக்கணும், வச்சா வரி விலக்கு உண்டு அப்படிங்கிறத நீக்கிட்டு நீங்க எந்த மொழியில பெயர் வச்சாலுமே உங்களுக்கு வரி விலக்கு உண்டு அப்படிங்கிற சட்டத்தை தமிழ்நாடு அரசு அமல்படுத்தியிருக்கிறாங்க. எப்படி பார்க்குறீங்க?
அதைத்தான் அவங்க தமிழுக்கு ஒரு இம்மி அளவு கூட நல்லது செய்யலைங்கிறதுக்கு நீங்க முதல்ல தன்னைத்தான் திருத்திக் கொள்ளலாம், பிறகு நீங்க பிறரை திருத்தலாம். நம்ம ஊர்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல, ஓ முதுகுல இருக்கிற அழுக்க பாடுறா, அடுத்த முதுகுல ஒட்டி இருக்கிற அழுக்கு அப்புறம் சொல்லலாம்னு. ரெட் ஜெயண்ட் மூவிங்கிறது யாருடைய நிறுவனம்? நீங்க திரைப்படங்களுக்கு வைக்கிறதெல்லாம் விடுங்க, ரெட் ஜெயண்ட் மூவிங்கிறது யாருடைய நிறுவனம்?
துணை முதல்வர். துணை முதல்வர்.
துணை முதல்வருடைய நிறுவனத்துக்கே தமிழ் பேர் இல்லையே. நீங்க இப்ப நான் கோவை பகுதியில் நான் குடியிருக்கேன். கோவை சூலூர் விமான படைத்தளம் இருக்கு. அந்த இடத்துல நீங்க போனீங்கன்னா அனைத்து எழுத்துக்களும் இந்தியில் தான் இருக்கும். ஏன்னா அது வந்து ஒன்றிய அரசினுடைய நிர்வாகத்தின் கீழ் இருக்கிறது. அனைத்து எழுத்துக்களும் இந்தியில் இருக்கும். அதை ஒரே ஒரு இடத்துல மட்டும் பதாகை தமிழ்ல இருக்கும். நான் பார்த்து ஆச்சரியப்பட்டு மயிலுந்துல போனவன் மறுபடியும் திருப்பி வந்து நிறுத்தி நிறுத்திட்டு ஒரு ஐநூறு மீட்டர் நடக்கணும். நடந்து வந்து என்னடா தமிழ்ல இவனே எழுதியிருக்கானேன்னு பார்த்தா, இந்த இடத்தில் புகைப்படம் எடுக்கவோ அதிக நேரம் நின்று கொண்டிருந்தாலோ அத்துமீறி உள்ளே நுழைந்தாலோ சுடப்படுவீர்கள் தமிழ் எழுதியிருக்கேன். இது யாரு புரியறதுக்கு எழுதியிருக்கேன்? தமிழ்நாட்டுல தமிழர்களுக்கு புரியணும், உன்னைய சுட்டு புடுவோங்கிறதுக்கு எழுதியிருக்கேன். மற்ற எல்லாம் இந்தியில் எழுதியிருக்கேன். இதை எந்த வகையில் பார்க்குறீங்க? அது கேட்டால் ஒன்றிய அரசினுடைய நிறுவனம், வேற வழியே இல்லை. ஒன்றிய அரசு நிறுவனமாக இருந்தாலும் விமானப்படைத்தளம்னு தமிழ்ல கீழே ஒரு இது எழுதுறதுல என்ன உங்களுக்கு குறைஞ்சிருச்சு? நாங்கள் இப்போ விமானப்படைத்தளம் கூட கேட்கலையே. மேகநாதன் போராடினது காஞ்சிபுரம், காஞ்சி வீதிகளில், தமிழ் வளர்ந்த வீதிகளில், தமிழ் செழித்து வளர்ந்திருந்த வீதிகளில் தமிழ் பெயர் பலகையே இல்லை. மராட்டிய வர்றான், ஜெயின் வர்றான், அவன் அவன் மொழியில அவன் அவன் போட்டுக்கிறான். ஆங்கிலம் கூட இல்லை, அவன் அவன் மொழியில போட்டுக்கிறான். தமிழே பயன்படுத்தலைங்கும் போது அந்த பகுதியினுடைய தோழர்கள் கொதித்தெழுகிறாங்க, தொடர்ச்சியாக போராடுறாங்க. அவங்க எல்லாருமே உங்களுக்கு நல்லா தெரியும். தமிழ் வணிகச் சங்கம் நடத்துறவங்க, தோழர் தமிழ் முகிலன் பத்தாண்டு சிறையில் இருந்தவர். பத்தாண்டு சிறைகளுக்கு தமிழுக்காக பத்தாண்டு சிறையில் இருந்தவர். பத்தாண்டுக்கு பிறகும் தமிழ் வேணும் தான் கத்திக்கிட்டு வெளியில வர்றாரே தவிர, தனக்கு பதவி அங்கீகாரம் கிடைச்ச உடனே தமிழை மறந்து விட்டு தற்குறிகளாக இருக்கும் பழக்கம் எங்கள் தமிழ் சமூகத்தில் எவருக்குமே கிடையாது.
ஆனா அ சொல்லுவாங்கல்ல, தொடர்ந்து ஒரு வணிக அமைப்பு வருது, ஒரு காம்ப்ளக்ஸ் வருது அப்படின்னா, அவங்க அவங்களுக்கான வணிகத்திற்கான தேவை அடிப்படையில தான் வப்பாங்க. அத நம்ம ரொம்ப ரெஸ்ட்ரிக்ட் பண்ண முடியாது அப்படிங்கிற நிபந்தனைகள்லாம் கேட்பாங்கல்ல.
ஆ அதில் ஒன்றும் மறுப்பே இல்லை. இப்போ நம்ம கேட்குறது என்னன்னா, ஒரு பெரிய பதாகை, ஒரு பத்துக்கு பத்து இருக்கிற, ஒரு பத்துக்கு ஆறு இருக்கிற, ஒரு பத்துக்கு நாலு இருக்கிற ஒரு பதாகையில் தமிழில் ஒரு எழுத்து எழுதுறதுனால என்ன குறைஞ்சு போயிடும்?
ம்ஹ்ம்.
தமிழ்நாட்டில் நீங்கள் நிறுவனம் நடத்தணும். அப்படி தமிழ்நாட்டில் நீங்கள் நிறுவனம் நடத்துறது யாருக்காக இருக்கும்? இப்போ நான் எளிமையாக ஒரு கேள்வி கேட்குறேன். வங்கிகளுக்குள்ளே போகிறோம். வங்கிகளுக்குள்ளே போகும்போது அந்த சலானை நிரப்புறதுக்கு இந்தியிலையும் ஆங்கிலத்தில் இருந்துச்சு. பாரத வங்கியிலெல்லாம், பாரத ஸ்டேட் பேங்க்லலாம் இருந்துச்சு. நம்ம தொடர்ச்சியாக எல்லாரும் போராடினாங்க. இப்போ தமிழும் சேர்க்கப்பட்டிருக்கு. அப்போ நான் ஒரே ஒரு கேள்வி தான் அந்த இடத்துல முன் வச்சிருந்தேன். என்னன்னா, அங்கே பணம் கட்ட டெபாசிட் பண்ணுற இருப்பு தொகை வச்சுக்கிறதுக்கு வர்ற ஆள் யார்? பாரத பிரதமர் மோடியும் எதிர்க்கட்சி தலைவர் சோனியாவும் இங்கே வந்து போடுறாங்க. தேவகோட்டையில் இருக்கக்கூடிய பாரத ஸ்டேட் வங்கியில் அக்கௌண்ட் வச்சுக்கிறது யாரா இருக்கும்? இந்த இமயம் சரவணனும் அங்கே இருக்கிற கருப்பையாவும் சுப்பையாவும் மாரியம்மாளும் தானே வச்சுக்கிடுவாங்க. அப்போ ஏன் மொழி இல்லாமல் நான் ஒரு பெருந்தொகையை கொண்டாந்து உங்ககிட்ட கொடுத்து அது இருப்பு இருக்கிறதுனால உன்னுடைய வங்கி செழித்து வளருது. உன்னுடைய வங்கி செழித்து வளர்ந்து உனக்கு ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு மேலே மேலாளர் உட்பட எல்லாருக்கும் கிளை மேலாளர் உட்பட ஊதியம் பெறறதுக்கான வாய்ப்பு உருவாக்கி தர்ற தமிழர்களுக்கு தமிழ்ல கையெழுத்து போட்டு தமிழ்ல எழுதி தமிழ்ல படிச்சு தமிழ்ல நலத்திட்டங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்பு கொடுக்க மாட்டேன்னா அந்த நிறுவனம் எதுக்கு இங்க?
ஆனா தமிழ் வளர்ச்சித்துறை எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் இப்படி பல்வேறு திட்டங்கள் நாங்க கொண்டு வந்தோம்.
அதைத்தான் நாங்களும் கேட்டோம். தமிழ் வளர்ச்சித்துறை என்ன சொல்லியிருக்காங்க?
எங்கும் தமிழ் எதிலும் தமிழ்.
எங்கே தமிழ் எதிலே தமிழ், அதை மட்டும் நீங்க சொல்லுங்க. எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் இல்லை, எங்கே தமிழ் எதிலே தமிழ், ஏதாவது ஒரு இடம் சொல்லுங்க. தமிழ் வளர்ச்சித்துறைங்கிற பதாகை மட்டும் தமிழ். உள்ள ஒரு நீங்க ஒரு சாதாரண கடிதம் கொடுத்தா கூட நீங்க வாங்கி பிரிச்சு படிக்க மாட்டேங்கிறான் அலுவலகங்கள்லாம். அவன் ஆங்கிலத்தை நிரப்பிட்டு வாங்குறான். இப்போ நாங்கள் தமிழ் வேணும்னு கேட்கறது எளிய மக்களுக்கு ஒரு நிறுவனத்துக்குள்ள புழங்குவதற்கு எளிமையாக இருக்கிறதுக்கான ஒரு சாதாரண இடத்துல தொடங்கி, இது எங்கள் மொழி, பல்லாயிரம் ஆண்டு காலமாக நாங்கள் பயன்படுத்தி வரக்கூடிய மொழி, செழுமையான மொழி, அறிவியல் மொழி, சிறப்பான மொழி, இந்த மொழி அழிந்து விடக்கூடாது, தமிழர்கள் இந்த மொழி பேசுவதிலிருந்து இந்த விலக்கி வைக்கும் பாங்கு இருக்கக்கூடாது, தமிழர்கள் தங்கள் மொழியை மறவாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக தான் தொடர்ச்சியாக அந்த போராட்டம்லாம். இதுல நான் கேட்கறது ஒரு விடயம்தான். இப்ப அரசுக்கு நாங்கள் வைக்கிற கோரிக்கை, மேகநாதன் கைது செய்யப்பட்டது, தமிழ் முகிலன், காஞ்சி சங்கர்லாம் கைது செய்யப்பட்டது தமிழ்நாடு அரசு சரி என்று சொன்னால் கைது செய்யப்பட வேண்டியது இவர்கள் மூவரும் அல்ல, தமிழ் வளர்ச்சித்துறை முதல்வர், துணை முதல்வர், அமைச்சர்கள் தான். ஏன்னா இன்னொரு வழக்கில் அவங்களை பதிவு செய்கிறாங்க. ஒன்று ஆபாச புத்தகங்களை வெளியிடுறதுக்கான பிரிவில் பதிவு செய்கிறாங்க. இன்னொன்று அரசு ஊழியரை பணி செய்ய விடாமல் தடுத்தல். அரசு ஊழியருடைய பணி என்ன? தமிழ் வளர்ச்சித்துறையினுடைய பணி என்ன? அரசினுடைய பணி என்ன? தமிழை வளர்க்கிறது தானே அவங்களுடைய பணி. அந்த வளர்க்கிறத தவறுனது அவங்க, அதற்கு பதிலாக தோழர்கள் தமிழ் வளர்க்க முயற்சி செஞ்சாங்க. அப்ப நீங்க வழக்கு யார் மேல போடணும்? தமிழ் வளர்ச்சித்துறை மேலதான் நீங்க வழக்கு போடணும். சட்டத்தில் உள்ளபடி செய்யாத அரசு ஊழியரை பணி செய்ய விடாமல் தடுத்ததில்லை, அரசு ஊழியர் பணி செய்யாமல் இருந்ததற்காக அவர் மீது தான் நீங்க வழக்கு போட்டு தண்டனை கொடுக்கணுமே தவிர அரசு சொன்னதை செயல்படுத்துன்னு கேட்கிறவன் மேல தண்டனை நீங்க கொடுக்கக்கூடாது. நாங்கள் ஒன்றும் தனியாக கோரிக்கை வைக்கல. அதுல மூன்று தோழர்களும் வைத்த கோரிக்கை, அரசு சொல்லியதை, அரசு சட்டம் இயற்றி இருக்கக்கூடியதை, அரசு பேசுவதை, உயர்நீதிமன்றம் சொன்னதை செயல்படுத்து, இவ்வளவுதான்.
இப்ப கர்நாடக முதல்வர் சமீபத்துல ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருந்தாங்க. அ எந்த அரசு பணியா இருந்தாலும், யாரா இருந்தாலும் ஆறு மாதத்திற்குள்ள கன்னடம் பேச, எழுத, படிக்க தெரிஞ்சிருக்கணும். இல்லாட்டி அவங்களுடைய பணி நியமனத்தை வந்து ரத்து செஞ்சுருவோம். அதை நாங்க கடுமையா அ ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறோம். இப்படிங்கிற அறிவிப்புகள்லாம் குடுத்தாங்க. இது எந்த அளவுக்கு நடைமுறை சாத்தியம்? அது
முதல்ல நடைமுறை சாத்தியத்தை கடந்து சிறப்பான அறிவிப்பு. அதற்கு கர்நாடகத்தினுடைய முதல்வருக்கு எங்களது நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள். தங்கள் மொழியை இந்த இடத்துல விட்டு கொடுக்காம, இங்கே கன்னடர்கள் எல்லாம் அந்த அவங்களுடைய கொடியோட தமிழ்நாட்டுக்குள்ள வரும்பொழுது இங்கே தாக்கப்பட்டார்கள்லாம் ஒரு பொய் செய்தியெல்லாம் வந்துச்சு. நீங்கள் நான் சில இடங்கள்ல போய் அவங்களுக்கு வள்ளுவருடைய புத்தகத்தை கொடுத்து திருக்குறள் கொடுத்து பாராட்டியிருக்கேன். உங்கள் அடையாளங்களோடய வாங்க, கன்னடராகவே வாங்க, கன்னடராகவே போங்க. எந்த இடத்துலையும் கன்னட எல்லை தாண்டும் போது தமிழர்னு மடைமாற்றி வராதிங்க. யார் பெரியார் செஞ்சார்ல, உள்ள வந்தோன்னே தமிழர்னு சொல்லாதீங்க. இன்னைக்கு முதல்வர் செய்கிறாருல்ல, இந்த எல்லையை தாண்டும் போது தமிழர், அந்த எல்லையை தாண்டும் போது தெலுங்கர்னு சொல்லிக்கிற அந்த பழக்கம் வேண்டாம். நீங்க கன்னடர்களாவே வாங்க, கன்னடர்களாவே போங்க. நாங்களும் தமிழர்களாவே வர்றோம், தமிழர்களாவே போறோம். அந்த அரசு போட்டிருக்கிற சட்டத்துல எந்த குறையும் இல்லை. ஆறு மாசம் நீங்க கன்னடர்களுக்கு பணி செய்ய போறீங்க. கன்னடர்களுக்கு பணி செய்யறதுனால கன்னடர்கள் கன்னடர்கள் கொடுக்கக்கூடிய வரியிலிருந்து நீங்க ஊதியம் பெற போறீங்க. அப்ப அந்த மொழியை கத்துக்கிறதுல என்ன கஷ்டம்? எனக்கே நாளைக்கு இங்க வேலை கிடைச்சு என்னை ஒரு வங்கியினுடைய மேலாளராக இங்கே நியமிக்க வேண்டிய சூழல் வந்துச்சுன்னா அந்த மொழியை என்னை கத்துக்கன்னு சொன்னா எந்த எதிர்ப்பும் காட்டக்கூடாது. அதுதான் நியாயமானது. அந்த மக்களினுடைய கோரிக்கை மிக மிக சரியானது. சொல்ல போனா ஆறு மாத காலம் வேண்டாம், தமிழகத்தினுடைய முதல்வர் திராவிட மாடல் சரியான ஆட்சி நடக்குதுன்னா இவர் அறிவிக்கட்டும், இரண்டு வருடத்தில் நீங்கள் தமிழ் கற்றுக்கொண்டு இங்கே பணி செய்யவில்லை என்றால் பணி நியமனம் ரத்து செய்யப்படும்னு ஒரு அறிவிப்பு கொடுத்து பாருங்க.
ஆனா இங்க அதுக்கு ஒரு தமிழக அரசு ஒரு விளக்கம் கொடுத்தாங்க.
ம் ம்
நாங்களும் ஃபாலோ பண்றோம். அப்படி அவங்க கத்துக்கிடாட்டி பணி உயர்வை வந்து ஹோல்ட் பண்ணி வைக்கிறோம்.
நீங்க பணி உயர்வு கோல் பண்றது சரி. இப்ப நேரடியா ஒரு அதிகாரி நீங்க வந்து ஒரு தேர்வு எழுதிட்டு ஒரு எண்பதாயிரம் ஊதியத்துக்கு நேரடியாக வந்துடுறாரு. அவர் பதவி உயர்வே கேட்கல, எண்பதாயிரம் ரூபாய் சன்மானமே எனக்கு போதும்னு வேலை செய்யறாரு. நான் தமிழ் படிக்க மாட்டேங்கிறாரு.
அப்படி பல பேர் இருக்கிறாங்கன்னு சொல்றாங்க.
இருக்கிறாங்க.
ம்.
அதை நான் படிச்சுட்டுலாம் அவங்களுக்கு வந்து எனக்கு ஊதிய உயர்வு பெறணும் அது இதெல்லாம் இல்லை. அவங்க குறிப்பிட்ட காலம் வேலை பார்த்துட்டு அவங்க மாநிலத்துக்குள்ள பதவி உயர்வு கேட்டு போயிடுறாங்க. நீங்கள் பயிற்சி பெறதுக்கு இடமா இது? தமிழ்நாடு வந்து நீங்கள் யார் வேணாலும் வந்து பயிற்சி எடுத்துகிட்டு போகலாம், உங்கள் மொழியை கற்றுக்கிறேன்னு நீங்கள் எங்களை கட்டாயப்படுத்தினா உடனடியாக நாங்கள் எங்கள் மாநிலத்துக்கே போயிடுவோம்னு சொல்லக்கூடிய அவளை வந்து அதை நம்ம எப்படி ஏற்றுக்கிறது?
நிறைவு கேள்வியாக, தமிழ் எல்லா இடத்துலையும் கொண்டு வர வேணா.
ம்
இப்போ வந்து நம்ம மற்ற நாடுகளில் நிறைய செய்தி கேள்விப்படுறோம், மலேசியாவில் அப்படி இருக்குது, சிங்கப்பூரில் அப்படி இருக்குது அப்படின்னு.
சரிங்க.
தமிழ்நாட்டில் தமிழ் வளர்ச்சிக்கு என்னென்னலாம் அரசு செய்யணும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
துறைதோறும் துறைதோறும் தமிழ் செய்வோம், வேற ஒண்ணுமே வேணாம். தமிழ் பள்ளிக்கூடங்களை இன்னும் மேம்படுத்த வேண்டும். அனைத்து சேவைகளிலும் தமிழ் இருக்க வேண்டும். ஆலயத்தில் தமிழ் ஒலிக்க வேண்டும். அரசு அலுவலகங்களில் தமிழுக்கு பிறகுதான் பிற மொழி இருக்க வேண்டும். அதைத்தான் நான் முதல்ல சொன்னது. துறைதோறும் துறைதோறும் தமிழ் செய்வோம். எதுல தமிழ் செய்ய போறீங்க? தன்னுடைய பெயரை தமிழ் செய்கிறது, வணிக நிறுவனங்களினுடைய பெயரை தமிழ் செய்கிறது, கல்வியை தமிழ் செய்கிறது, தமிழாக்குறது, அலுவலகங்கள்ல தமிழ் பயன்பாட்டை அதிகரிக்கிறது. இப்போ நீங்க சொல்றோம்ல இந்த தானியங்கி இயந்திரம் ஏடிஎம்ல, அதுல முதல்ல தமிழ், பிறகு வச்சுக்க அவன் அதுல ஒரு இப்போ ஒரு இது கொண்டாந்துருக்கான். எனக்கு ஒரு நண்பர் சொல்றாரு, தொடர்ச்சியா நீங்க தமிழை பயன்படுத்தாம விட்டுட்டா அந்த தமிழ் ஆப்ஷனை எடுத்துருவாங்களாம், அப்புறம் ஆங்கிலமும் ஹிந்தி மட்டுமே இருக்குமா. அப்படி இல்லை, கடைசி தமிழர் ஒருவர் உயிரோட தமிழ்நாட்டில் இருந்தாலும் எந்திரங்களில் தமிழ் இருக்கணும், அதானே சட்டம். இவன் இன்னைக்கு பயன்படுத்தாம விட்டுட்டாங்கிறதுக்காக நான் தூக்கிடுவேங்கிறது எந்த வகையில நியாயம்? உறுதியா சொல்றேன், துறைதோறும் துறைதோறும் தமிழ் செய்வோம். தமிழ்நாட்டினுடைய அரசின் தலையாய கடமை தமிழர்களுக்கு தமிழ் மொழியை காத்து கொடுப்பதுதான். நாங்கள் வேற எதுவுமே கேட்கல. என்னன்னா இந்த பேட்டி கொடுக்கறதே எனக்கு கஷ்டமா இருக்கு. நான் மனசார்ந்து சொல்றேன், நான் தமிழ் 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 வேணும் தமிழ் வேணும் தமிழ் வேணும்னு பிச்சை எடுக்கிறது தமிழ்நாட்டிலங்கிறத விட அவமானம் எனக்கு வேற எதுவுமே இல்லை. நான் எங்கே கேட்குறேங்கிறதானே இருக்கு. இந்த உரிமையை நான் எங்கே கேட்குறேங்கிறது தான் இருக்கு. இந்த உரிமையை நான் மற்ற நாடுகளில், மற்ற மாநிலங்களில், இல்லை பக்கத்தில் இருக்கிற கேரளாவில் போய் எனக்கு தமிழ் வேணும்னு கேட்டால் கூட அதை மனசாரி போயிடும் எங்களுக்கெல்லாம். சரி, என்னுடைய உரிமையை அந்த எத்தனை விழுக்காடு இருக்கமோ அங்கேயாவது எங்களுக்கு கொஞ்சம் அந்த தமிழுக்கு ஒரு பள்ளிக்கூடத்தை திறந்து கொடு, அல்லது ஒரு பள்ளிக்கூடத்தில் ஒரே ஒரு வகுப்பறையை திறந்து கொடுன்னு நாங்கள் கேட்குற கேள்வியெல்லாம் பிற மாநிலங்கள் அல்ல, பிற நாடுகள் அல்ல, தமிழ்நாட்டில். இது உலகத்தில் வேற எந்த இனத்துக்கும் இந்த கொடுமை வரவே இல்லை. உலகத்தில் நீங்கள் எங்கே வேணாலும் போய் பாருங்க, எந்த இனத்துக்கும் தன்னுடைய தாய்மொழியை தன்னுடைய தாய் நிலப்பரப்புல இருந்தே பிச்சை எடுத்து கெஞ்சி கேட்கக்கூடிய சூழல் தமிழர்களை தவிர வேற யாருக்கும் வரவே இல்லை.
நிகழ்ச்சியில் பங்கெடுத்து தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி.
மிக்க நன்றி, மிக்க நன்றி, மகிழ்ச்சி.